வணக்கம். தங்கம் விலை உயர்வை அடுத்து விழா மேடையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி மின்னல் வேகத்தில் தங்கம் விலை உயர்வை அடுத்து விழா மேடையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தங்கம் விலையானது நாளுக்கு நாள் மின்னல் வேகத்தில் உயர்ந்து வருகிறது. இதனால் ஒரு சவரன் தங்கம் வாங்க 1 லட்சம் இல்லாமல் கடைக்குள் செல்ல முடியாது என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பாமர மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக தற்போது ஒரு நாளுக்கு 2 முறை தங்கம் விலை ஏறி வருகிறது. இதனால் ஒரு நாளைக்கு சுமார் 1000 ரூபாய் தங்கம் விலை ஏறி வருவதால் இந்த ஆண்டு இறுதிக்குள் தங்கம் விலை 1 லட்சத்தை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஏழை எளிய பொதுமக்கள் தங்கம் வாங்க நினைத்து கூட பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் விழா ஒன்றில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இதனை சுட்டிக்காட்டி பேசியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது கடந்த 2021, 2022 மற்றும் 2023 ஆகிய 3 ஆண்டுகளுக்கான kalaimaamani virudhu தமிழ் திரையுலக பிரபலங்கள் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு நேற்றைய தினம் வழங்கப்பட்டது. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு இயக்குநர்கள் லிங்குசாமி, எஸ்.ஜே. சூர்யா, பிரபல இசையமைப்பாளர் அனிருத், நடிகர் விக்ரம் பிரபு, மணிகண்டன், சாண்டி, நடிகை சாய் பல்லவி, பாடகி ஸ்வேதாமோகன் உட்பட மொத்தம் 90 பேருக்கு kalaimaamani virudhu வழங்கி கௌரவித்தார். இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்கம் விலை குறித்து பேசியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதன்படி இந்த விழாவில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள், இன்று நாட்டில் தங்கத்தின் விலை என்னவென்று உங்களுக்கே தெரியும். ராக்கெட் வேகத்தில் ஒரு நாளைக்கு 2 முறை ஏறிக்கொண்டே போகிறது தங்கம் விலை என்றும், இந்த விருது அறிவித்த அன்று தங்கத்தின் விலையும் இன்று இருந்த தங்கத்தின் விலையும் ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும் என்றும், ஆனால் அவ்வளவு மதிப்புமிக்க வகையில் இந்த விருது அமைந்துள்ளது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார். அத்துடன் தங்கத்தை காட்டிலும் கலைமாமணிக்குத்தான் மதிப்பு அதிகம் என்றும், ஏனென்றால் இது தமிழ்நாடு தந்த பட்டம் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டார். தொடர்ந்து தங்கத்தின் விலை மின்னல் வேகத்தில் ஏறிக்கொண்டே செல்லும் நிலையில் விழா மேடையில் பொதுவெளியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதனை சுட்டிக்காட்டி பேசியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது நேற்றைய தினம் kalaimaamani virudhu பெற்றவர்களுக்கு தங்கப்பதக்கமும் விருது பட்டயமும் வழங்கப்பட்டது. குறிப்பாக kalaimaamani விருதுடன் 5 சவரன் எடை கொண்ட தங்கப்பதக்கம் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் தங்கம் விலை ராக்கெட் வேகத்தில் ஏறிக்கொண்டிருக்கிறது என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசிய இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நேற்றைய தினம் விருது வழங்கும் விழாவில் ஏழை எளிய பொதுமக்கள் ஒரு பவுன் தங்க நகை வாங்கவே எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக அவர்கள் பக்கம் நின்று அவர்களது குமுறலை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.